Hello friends, Vettaiyan படத்துலேருந்து இப்போ ஒரு அஃபிஷியலான அப்டேட் வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது ஜெய்பீம் படத்தை டைரக்ட் பண்ண டி ஜே ஞானவேல் அவர்களுடைய டைரக்ஷனில் Vettaiyan படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் மும்பையில் நடந்துட்டு வருது. இந்த படம் ஒரு போலீஸ் ஸ்டோரியாக உருவாயிட்டு வருது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். இந்த நிலையில நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களும் அமிதாப் பச்சன் அவர்களும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து எடுத்துக்கிட்ட மூணு பிக்சர் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் வெளிவந்திருக்கு. இந்த ஒரு பிக்சர் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளிவந்துட்டு இருக்கு. அதை தொடர்ந்து படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள், டீசர், ட்ரெய்லர்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த அப்டேட்டை படக்குழு ரசிகர்களுக்கு கொடுக்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.